இன்னைக்கு ட்ரெண்டிங்கா பாக்குறது எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறது என்ன, காதலனுக்கு விஷம் கொடுத்த காதலி இவ்வளோ பெரிய ஒரு தண்டனை அப்படின்றது தான். என்னடா அப்படின்னு சொல்லி பார்க்கும் போதுதான் டீப்பான விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சோ இது வந்து லவர், ரெண்டு பேரும் லவர், ஓகே, காதலன் காதலி. இவர் வந்துட்டு ஷாருக் அண்ட் இவங்க வந்து கரிஷ்மாவோ என்னவோ அது நம்மளுக்கு மேட்டரே கிடையாது. ஸோ இவர் வந்துட்டு கேரளா, இந்த பொண்ணு கன்னியாகுமரி அப்படின்னு சொல்றாங்க. மோர் ஓவர் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கிட்ட கிட்ட டிஸ்டன்ஸ் அப்படின்றதுனால ரெண்டு பேரும் பயங்கர சின்சியரா லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பட் என்ன காரணம் அப்படின்னு தெரியல. ஆனா ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றதுனால கரிஷ்மாவுக்கு பிடிக்கல, இவனை எப்படியாவது தூரம் வச்சிடணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்றாங்க. நிறைய வாட்டி ரெண்டு பேரும் அவுட்டிங் போறாங்க, வெளியே போறாங்க, வராங்க. அந்தந்த நேரத்துல எல்லாம் தன்னால முடிஞ்ச அளவுக்கு, அதாவது இந்த ஜூஸ் பாட்டில்ஸ்ல வந்துட்டு ஏதாவது ஒரு பாய்சன் மருந்தை கலக்கிறது, மாத்திரையை கொடுக்கறது அப்படின்னு நிறைய வாட்டி ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா ஷாருக் எவ்வளவு கெட்டிக்கார ஒரு மனுஷன், பொழைச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. இதுக்கு மேலேயும் அது வேலைக்கு ஆகாது, இவனை எப்படியாவது விட்டுட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்த கரிஷ்மாவுக்கு ஒரு சூப்பரான ஒரு வலை மாட்டுது. அந்த வலைக்கு இவங்களுக்கு உறுதுணையா இருந்து பயங்கரமா சப்போர்ட் பண்ணது தாய் மாமா ஒருத்தர் இருக்கார், பேர் தான் நிர்மல் குமார். சோ இவரு அண்ட் அவங்களுடைய அம்மா, அதாவது இந்த பொண்ணு அக்யூஸ்ட் இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய அம்மா சிந்து, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விஷ பாட்டில இருந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி நீ அவனை ஏதாவது ஒண்ணு பண்ணிடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அண்ட் வீட்டுக்கு வந்துட்டு வர வச்சிடுறாங்க. வீட்டுக்கு வந்து நீ என் கூட வரியா, எங்க வீட்டுக்கு வரியா அப்படின்னு சொல்லிட்டு கரிஷ்மா வந்துட்டு இவரை கூப்பிட இவரும் வந்துடுறாரு ஷாருக்கும். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவருக்கு கஷாயம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஷாயத்துல விஷ மருந்தை கொடுத்துருக்காங்க. சோ அது குடிச்சதுக்கு அப்புறமே அவனுக்கு ஏதோ ஒரு நிலவரம் சரியில்லாம கரெக்டா 11 நாட்கள் அவர் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டு பயங்கர சீரியஸான ஒரு கண்டிஷன் போய் தான் இறந்திருக்காரு. இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா வீடு ஊரு அப்படின்னு எல்லாருமே செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகுற இந்த நேரத்துல இவங்க எப்படி இறந்தாங்க அப்படின்றது கரெக்டா போஸ்ட்மார்ட்டம்ல தெரிஞ்சிடும் இல்லையா? சோ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தெளிவா வந்துருது, இவரு லாஸ்டா குடிச்சிருந்ததுல ஏதோ பயங்கரமான ஒரு பாய்சன் கலந்துருக்கு, சோ இதனாலதான் அவர் இறந்திருக்காரு அப்படின்னு சொல்லும் போது கடைசியா அவன் எங்க போனா என்ன செஞ்சான் அப்படின்றதெல்லாம் வந்து என்கொயரி பண்ணும்போது கரிஷ்மா கூட தான் இருந்திருக்கிறாரு அப்படின்றது தெளிவா தெரிய வந்திருக்கு. அவங்கள கூப்பிட்டு கேட்கும் போது என் லவ்வருங்க, நான் எப்படிங்க கொலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஒரு டிராமாவை ஆடி அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்துட்டு அவங்க பக்கம் வேற பக்கம் திருப்பி விட்டு கதையை வேற மாதிரி மாத்த ட்ரை பண்ணியிருந்திருக்காங்க. ஆனாலும் விடாமுயற்சியா போலீஸ் அடுத்து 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 அவங்க கிட்ட கொஸ்டின்ஸை கேட்டு அவங்கள சுத்தி புடிச்சு கரெக்டா இதனுடைய அக்யூஸ்ட் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு கரிஷ்மாவை அரெஸ்ட் பண்ணியாச்சு. என்னெல்லாம் கேள்வி கேட்க முடியுமோ எல்லாத்தையுமே கேட்டு புடிங்க அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு எல்லா ஆதாரத்தோட கோர்ட்ல வந்துட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் கோர்ட் தெளிவா சொல்லிடுச்சு, இதுக்கப்புறம் இவங்களுக்கு மரண தண்டனை மட்டும்தான் இவங்களுக்கு ஒரே ஒரு வழி அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் கரிஷ்மா தரப்புல இருந்து ஒரு விஷயம் வைக்கப்படுது. எனக்கு வயசு ரொம்ப கம்மி, ஆயுள் தண்டனை அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க, நான் இன்னும் எத்தனை வருஷம் இருக்கணும், அது வரைக்கும் நான் எப்படிங்க அப்படியே இங்க இருக்க முடியுமா அப்படின்னா சாவு. ஏன் இப்போ ஒரு பையன் நம்பி வரான், லவ் பண்றேன் லவ் பண்றேன் லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விஷத்தை கொடுத்தா பாவம் விட்டு எங்க ஓடி இருந்திருக்கலாம்ல. எல்லாரும் சொல்ற விஷயம் பிடிக்கல அப்படின்னும் போது சுத்தமா பிடிக்கல விட்டு போகணும் அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது எங்கேயாச்சும் போயிருந்திருக்கலாம்ல. எதுக்காக ஒரு ஒரு அவனை நம்பி அவன் ஃபேமிலி இருக்கு, உனக்கு என்ன நீ ஜாலியா போயிட்ட, பட் ஒரு ஃபேமிலி இருக்கு, அவனை மொத்தமா அப்படி ஸ்பாயில் பண்ணியிருந்தா எவ்வளவு பெரிய தப்பு. பண்ற தப்புக்கு ஒரு கர்மா பூமரிங்னு சொல்ற மாதிரி அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னா யாரும் தப்பிக்கவே முடியாது. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் ஆப்பு கன்ஃபார்ம். சோ நீ பண்ண தப்புக்கு வாங்கிக்கோ அப்படின்னு நிறைய பேர் இவங்களுக்கு விமர்சனம் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ வயசு பத்தல அப்படின்னு என்னதான் டிராமா ஆடினாலும், எனக்கு கம்மி வயசு ஆயுள் தண்டனை கொடுக்காதீங்கன்னு கேட்டாலும் இதுதான் உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் தெள்ள தெளிவா சொல்லிடுச்சு. இதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாது. சோ நீங்க இந்த நியூஸ் கேட்டதுக்கு அப்புறம் உங்களோட ஃபீல் எப்படி இருக்கு, யாரடா நம்புறதுன்னு இருக்குல்ல. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய அப்டேட்டடான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.